திருமணம் என்கின்ற பகுதியை இந்த உலகம் பார்க்கிற மாதிரி தான் Islam பார்க்குது. உலகத்துல அதாவது வரையறைகளை தான் Islam வைக்குது. உலகத்துல ஒரு ரெண்டு பேரை திருமணம் செஞ்சு வைக்கக்கூடிய வளமைகள்ல ஒன்றாக அரபுகள்கிட்ட மட்டுமல்ல, இது அரபுகள்கிட்ட, இதுதான் நான் கலாச்சாரம் சொல்ல வரேன், அரபுகள்கிட்ட மட்டுமல்ல, அரபுகள் அல்லாத மக்கள்கிட்டையும் சிறிய வயசுல திருமணத்தை பேசிக்கொள்ற தன்மை இருந்துச்சு. அரபுகள்கிட்ட இருந்துச்சு, நம்ம தமிழ் கலாச்சாரத்திலையும் இருக்குது. எல்லாம் அதுக்கு சொல்லுவாங்க பால்ய விவாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பால்ய விவாகம்னு சொன்னால் அந்த சின்ன வயசுக்கு தான் பால்யம்ன்றது. இன்னைக்கு அந்த சொல்ல வேற எதுக்கே யூஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. சின்ன வயசுக்கு தான் என்னது அந்த என்னது அதாவது சின்ன வயசு இடத்துக்கால் பால்ய விவாகம்னு சொல்றது. இப்ப இந்த பால்ய விவாகம் நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் பிறந்த உடனே என்ன செய்யறான், சிலர் பிறக்காத பிள்ளைக்கே பேசுவாங்க, என்ன உனக்கு ஒரு மகள் பிறந்து எனக்கு ஒரு மகன் பிறந்தா நான் வந்து முடிச்சு வச்சுக்கொள்வோம். இந்த அக்கதினிக்கா செல்லாது, உனக்கு என் மகளை முடித்து தந்து விட்டேன், சரியா, நான் அப்படி ஏற்றுக்கொண்டு விட்டேன், பிறக்கவே இல்லை, அப்படி அதுக்கு செல்லாது. பிறந்துச்சு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, ஒரு ஆண் இருக்கு. உலகத்துடைய வளமைகள்ல இருந்தது. Islam த்தை மட்டும் தனியா எடுத்தாங்க பாத்தீங்களா, கோனர் பண்ணி. உலகத்துடைய வளமைகள்ல இருந்து சொத்தை பாதுகாத்துக்கொள்ள, உறவை பாதுகாத்துக்கொள்ள, போண்டை வளர்த்துக்கொள்ள, ஊருக்குள்ளே வச்சுக்கொள்றதுக்காக வேண்டி சில அந்த இதுகளை செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, உண்ட புள்ள என் புள்ள நான் முடிச்சோம், பொம்பளை புள்ள இது ஆம்பளை புள்ள, சரியா, அக்கு தனிக்கா பண்ணிடுவாங்க. எனது மகனை உன்னோட மகளுக்கு நான் முடிச்சு தந்துட்டேன், என் மகனை உன்னோட மகளுக்கு நான் என்ன செஞ்சுட்டேன், முடிச்சு தந்துட்டேன், இவ்வளவு மகருக்கு நான் முடிச்சு தந்துட்டேன். வழி நான் சாட்சியாரு, இவங்க ரெண்டு பேரும் சாட்சி, அக்கது நிக்கா நடந்தாச்சு. இப்ப நீங்க சொல்லுங்க, 6 வயசு பிள்ளைய திருமணம் முடிக்கலாமா அப்படின்னு? பால்குடி பிள்ளைய திருமணம் முடிக்கலாம். திருமணம்ன்றது அக்கது நிக்கா, ஒப்பந்தம் பண்றது. ஒப்பந்தம் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் அப்படி செஞ்சு கொள்றதை எப்படி தடை செய்யலாம்? இதை எப்படி தடை செய்யலாம்? அப்ப 18 வயதுக்கு பின்னால் திருமணம், 18 வயதுக்கு பின்னால் திருமணம் எதை சொல்றீங்க? அக்கது நிக்கா ரெஜிஸ்ட்ரேஷனை சொல்றீங்களா, உறவை சொல்றீங்களா? இது ரெண்டு வழங்கணும். உறவை சொல்றீங்களா, இதை சொல்றீங்களா? உறவு என்ற பகுதிக்காக தான் நிறைய பேர் இதை பேசுறது. ரெண்டு பேரும் உறவுல சேர்றது அப்படின்றதுக்காக வேண்டி அந்த பகுதியை பிச்சை பெருசா என்ன செய்வாங்க, பேசுவாங்க. ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டே ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் பண்றதை நீங்க எப்படி தடை செய்யலாம்? எந்த சட்டத்தாலையும் கொண்டு வந்து இதை தடை செய்யலாது. நான் அங்க வந்து என்ன பிள்ளை உனக்கு நான் முடிச்சு தாரேன், ஓகே நான் முடிச்சு தந்துட்டேன், நான் ஏத்துக்கிட்டேன், இந்த ரெண்டு சாட்சி இந்த மாதிரி சொல்லிட்டாச்சு, ரைட். இதே அமைப்புல ஒருத்தருக்கு வந்து 15 வயசாகி பொம்பளை புள்ளை வந்து பிறந்திருக்கு, இந்த மகளை நான் உனக்கு திருமணம் முடிச்சு தந்துட்டேன், அந்த பிள்ளைக்கு என்றைக்கு தகுதி ஆகுதோ அந்த பிள்ளையோட நீ என்ன செய்யலாம், வாழலாம்னு முடிச்சு கொடுத்துட்டா அந்த திருமணம் என்ன செல்லும். ரெண்டு பேரை சாட்சி வச்சு இதை சொல்லிடு. இன்கேஸ் அவர் மரணிச்சுட்டா அவரோட சொத்து பங்கு போகிறது. அவர் மரணிச்சுட்டா அவரோட சொத்துல 4 ஒன்று இந்த என்ன இவங்களுக்கு உங்களோட பிள்ளை இல்லைன்னா பிள்ளை இருந்தா 8 ஒன்று என்ன செஞ்சிரு, இந்த பிள்ளை 9 வயசாகலே சொத்தாய்ப்பா, 9 வயசாகலே சொத்து என்ன செய்யும், ரெடியா இருக்கும். இதுக்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய விஷயம். அவங்க என்ன செய்யலாம்னு சொன்னால், அதாவது விவாகரத்தை என்ன செய்யறது, விவாகரத்தை அவங்க என்ன செய்யலாம், பண்ணலாம். அந்த இடத்துல நான் விவாகரத்தை என்ன செஞ்சுட்டேன், எந்த அதரும் இல்லை. Islam என்ன சொல்லுது, விவாகரத்து நடந்து விட்டால் உறவுல சேராம விவாகரத்து நடந்துட்டா அவங்க அடுத்த நிமிஷமே என்ன செய்யலாம், திருமணம் முடிக்கலாம். அங்க இதான் என்ன எதுவுமே இல்லை. ஆனா நீ சொன்ன மகர்ல ஹாஃப் கொடுத்துடணும், நீ சொன்ன மகர்ல ஹாஃப் என்ன செஞ்சிடணும், கொடுத்துடணும். இது வந்து Islam இங்க சட்டங்களை கொண்டு வருது. ஆனா அனுமதி என்றதை உலகத்துல எல்லாருமே செய்யறாங்க. அனுமதி என்றதை உலகத்துல எல்லாருமே இதை என்ன செய்யறாங்க, செஞ்சுட்டு வராங்க, இந்த ஒப்பந்தம் அப்படின்ற பகுதியை. அப்போ இது வந்து இந்த வளமைகள் அப்படியே செஞ்சுட்டு வரதை Islam அனுமதிக்குது, Islam தடை செய்யல. இந்த இடத்துல Islam த்தோட ரோல் வந்து அல்லாஹ் தாலா வசனத்தை இறக்கி, நீங்கள் சின்ன வயசுலேயே பால் குடி நேரத்திலே அக்குதினிக்கா பண்ணுங்கள், இந்த உலகத்திலே இப்படி நடப்பதில்லை, நீங்க கட்டாயம் என்ன செய்யுங்க செய்யுங்கன்னு ஒரு வசனம் இறங்கல. உலகத்துல எல்லா கலாச்சாரங்களும் செய்து வந்த அந்த மரபுல எந்த பாதிப்பும் இல்லைன்னு ரப்புல் ஆலமீன் அதை என்ன செய்யலாம், அங்கீகரிக்கிறான். இது கலாச்சாரம் அல்ல, Islam த்துடைய கலாச்சாரம் நீங்க தனியாவும் சொல்லல, உலக மரபுல இருந்தது. குரங்கு சிஸ்டத்துக்கு நம்ம போக ஆரம்பிச்சதுல இருந்து இது ஒரு விஷயமே லேட் ஆயிட்டு. திருமண முக்கியத்துவம் உள்ளவனுக்கு தானே இதெல்லாம் ஒரு விஷயமா இருக்கு. எப்படியும் வாழலாம். அதான் நம்ம அந்த பெண் உரிமை சம்பந்தமா அதுல சொன்னோம். நம்ம பெண் உரிமை சப்ஜெக்ட் பேச வேண்டியதெல்லாம் யாருக்குன்னா, இந்த உரிமைன்னு ஒன்று இருக்குது, மனுஷனா வாழணும்னு நினைக்கிறவனுக்கு தான். நம்ம ஜூல வாழ ரெடி, வேண்டிய மாதிரி வாழ ரெடின்னு ஒரு டீம் ஒதுங்கி பேத்துட்டா அவன்கிட்ட போயிட்டு பெண் உரிமை அவன் தான் நிர்வாணமாய்க்கு ரெடி ஆயிட்டானே. அவன் நிர்வாணமாய்க்க ரெடி, எல்லாமே ஓகேன்னு சொல்ற போய் அக்குது நிக்கா இப்படித்தான் அப்படின்னா, அப்படி அக்குது நிக்கான என்ன இது நான்சென்ஸ் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லக்கூடிய நிலைமையில அவன் உட்கார்ந்துட்டான். அதை கொண்டு வைத்து என்ன நம்ம அவன்கிட்ட அறிமுகப்படுத்தவே இல்லை. சோ நாம இந்த ரெண்டு சமுதாயத்துக்காக பேசுறோம். அதாவது உலக மக்கள்ல மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மற்ற மாற்று மத சகோதரர்களுக்கும் எங்களுக்கும் உள்ள சப்ஜெக்ட் தான் பேசுறோமே தவிர, குரங்கியலை மரபாக எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு இது பேச்சல்ல. அவங்களுக்கு சிந்தனையை கிளியர் பண்ணணும். அவங்களுக்கு நீ மனுஷன் என்ற ஒரு உணர்வை கொடுத்து திருப்பி ரிப்பீட் எடுக்க வேண்டியிருக்குது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். இத அங்கேயே இருக்கு. இப்ப சொல்லுங்க, யாரு கேட்டா அக்குதுனிக்கு 6 வயசுல செய்யலாமா? பிறந்த உடனே செய்யலாம். பிறந்த உடனே இது பேர் ஒப்பந்தம். இதுக்கு பேர் அக்குதுனிக்கான ஒப்பந்தம். இன்றைக்கும் செய்வாங்க, நாளைக்கு செய்வாங்க. இதை மாற்ற இயலாது. இது உலகத்துல இந்த ஒரு வளமை இருக்கும். ஒன்றுமே சொத்து இல்லாதவனுக்கு இந்த யோசனை வராது. இது அதிகமா யோசனை வராது எதுக்குன்னு சொன்னா, இந்த நிறைய சொத்து உள்ளவங்களுக்கு, அல்லது தனக்கு பின்னால தண்டை பிள்ளைக்கு என்ன ஆகுமோன்னு யோசிக்கிறவனுக்கு, இந்த மாதிரி ஆட்களுக்கு வரும். உதாரணமா ஒரு குழந்தை சுனாமியில என்ன ஏதோ பாதிக்கப்பட்டு வந்துட்டு இவனை கொண்டு போய் அநாத மடத்துல விடுறதை விட அந்த புள்ளைய வளர்க்கும் வரைக்கும் தன்னை குடும்பத்துல நம்பிக்கையான ஒருவர்கிட்ட அக்கதனிக்கா பண்ணி ஒப்பந்தம் பண்ணி வளர்க்க விடுறதுன்றது இல்லை. இவன் வந்து இப்ப அந்த மூணாவது டீமுக்கு இந்த யோசனை வருது இல்லைன்னு தெரியுமா? அவங்க ஏற்கனவே அந்த குரங்கு சப்ஜெக்டுக்கு போனதால அவனுக்கு வருது. அவன் என்ன நினைக்கிறான், நம்பிக்கை இல்லை அவனுக்கு. அவன் மிருக கட்சியில தான் நினைக்கிறான். அதனால அவனுக்கு இந்த நம்பிக்கை வருது. அவன் அதை எப்படி அவன் நல்லா இருப்பான் எப்படி நம்புறது அப்படின்னு அவனுக்கு அந்த சிந்தனை வாரத்துக்கு காரணம் அவன் கெட்டுட்டான். அவன் டோட்டலா கெட்டு போய் ஒரு மிருக கலாச்சாரத்துக்கு போயிட்டான். அப்ப அவனுக்கு நிச்சயமா அந்த இது வரும். ஏன்னா மிருகத்துக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா அந்த தந்தை புள்ள தாய் புள்ள அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் ஒன்று இல்லை, விளங்கிட்டா? அங்க ஒழுக்கப்பட்ட ஒரு சப்ஜெக்ட் ஒன்று இல்லை. சோ அந்த சிந்தனையை தனகா வாங்கி கொண்டவனுக்கு எல்லாரும் சந்தேகமா தான் இருக்கும். பாப்பாவும் சந்தேகமாக்கும், மகனை சந்தேகமாக்கும், சகோதர சந்தேகம். நடக்கலையான்னு கேட்டா விதி விலக்கு கொண்டது வாழ்க்கையை என்ன செய்யக்கூடாது, மாத்தக்கூடாது. தவறுகள் நடக்கக்கூடிய. ஆனா மனிதனுடைய வளமையில அப்படி இல்லை.
மனிதனுடைய வளமையில அப்படி இல்லை. இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால இதற்காக வேண்டி நம்ம ஒரு ஆள்கிட்ட கொடுக்குறோம், அக்கதினிக்கா பண்றோம். அவரே என்ன செய்யறாரு, அந்த புள்ளைய வளர்க்கிறாரு, அந்த புள்ளையை பொறுப்படுத்திக்கிறாருன்னா அது கிரேட், அது ஒரு நல்ல ஒரு அம்சம். அது பல இடங்கள்ல தீர்வு அமையும். அதனால Islam அந்த வாசல் என்ன செய்யல, மூடவில்லை. சோ வயதில்லையை பொறுத்த வரைக்கும், அக்கதினிக்காவுடைய வயதில்லையை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல எவ்வளவு சட்டை போட்டாலும் வரையறுக்க இயலாது. அதனாலதான் இவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னால், இந்த மத்த சிஸ்டத்தை அறிமுகப்படுத்துறான். நியூ வேர்ல்டு ஆர்டர், அதாவது உலக புது அந்த ஒழுங்கு அப்படின்னு சொல்லி, புதிய உலகின் ஒழுங்கு அப்படின்னு குளோபலைசேஷன், உலகமயமாக்கல், உலமான அரபுல சொல்லுவாங்க. அதெல்லாம் கொண்டு வந்து அந்த அமெரிக்க கலாச்சாரத்தை, அமெரிக்க கலாச்சாரம்னா அமெரிக்காலே நிறைய மக்கள் இருக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது குரங்கியல் கலாச்சாரத்தை முழு உலக கலாச்சாரமாக மாத்தணும். மாத்திட்டா ஒழுங்கா வாழ்றவனுக்கு மூளை இல்லைன்னு பேர் வந்துடும். ஒழுங்கா டீசெண்டா எதிரிப்பானே இதெல்லாம் வாழ தெரியும். கர்ரஹா உலா இதீனுஹும், அவங்களுடைய மார்க்கம் அவங்கள என்ன செஞ்சுட்டு ஏமாத்திட்டு, ஊர்ல எல்லாருமே ஏமாத்தி சம்பாதிக்கிற டைம்ல ஒருத்தன் புத்தியா சம்பாதிச்சான்னு வைக்கிறேன், அவனுக்கு மூளையில இருந்தா என்ன செய்வாங்க, முடிவெடுப்பாங்க. அந்த நிலைமைக்கு கொண்டு வரணும். அது மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வாங்க. எனவே வயதில்லை அப்படி என்று சொல்றது பிறந்ததுல இருந்து அகதினிக்கா என்ற பகுதி செய்யலாம். என்ன கவர்மெண்ட் செல்வாக்கு இதுல எதுக்கு வருமாண்டா, பதிய மாட்டோம். இப்படி திருமணத்தை நம்ம என்ன செய்ய மாட்டோம், பதிய மாட்டோம். அது சட்டப்படி குற்றம் என்ற மாதிரி ஒரு இடத்துக்கு என்ன செய்யலாம், கொண்டு வரலாம். மற்றபடி மார்க்க ரீதியாக நானும் என்ன இன்னொருவரும் ஒப்பந்தம் செஞ்சு அந்த குடும்பத்துல ஒப்பந்தம் பண்ணிட்டு அதை செல்லத்தான் செய்யும். இந்த சொத்துக்காக, அதுக்காக, இதுக்காக, எதுக்காகவும் செய்யலாம். அது பிழை இல்லை. அந்த பிள்ளையை பாதுகாக்க, அந்த ஃபேமிலிக்குள்ள வைத்துக் கொள்வதற்காக, அல்லது இவன் என்னது இவனுக்கு சின்ன வயசுலயே ஒரு இதை போட்டுட்டோம்னு சொன்னா அவன் ஒழுங்கா வளருவான். அந்த சிந்தனையிலே சரியா இருக்க வாய்ப்பு இருக்குது, நம்ம உரிமை பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது என்றதுனாலே அதை என்ன செய்வாங்க, அதை செய்வார்கள் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். சரி, வயதல்ல வந்து இதுக்கு மட்டும் தான் வயதல்ல வச்சுக்கிறாங்க. எதுக்கு? இந்த அக்கதுனிக்காக மட்டும்தான். விபச்சாரம் செய்யறதுக்கு வயதல்ல இல்லை. சரியா? ஓரின புணர்ச்சிக்கு வயதல்ல இல்லை. அது போல என்ன மத்த மத்த அதாவது என்ன இந்த உலக ரீதியான கேடுகள் இருக்கு, இது எல்லாத்துக்கும் வயதில்லை இல்லை. விரும்பி அவர்கள் இருவரும் நடந்து கொள்ளு. ஒருத்தர் சொல்றாரு, நான் திருமணம் எல்லாம் முடிக்கல, எந்த கேர்ள் ஃப்ரெண்டு இவங்க அப்படின்னா ஓகே, ஏன்னா நீங்க குரங்கு ஏத்துக்கிட்டீங்க இல்லைங்களா, அதனால அது வந்து என்ன நீங்க அது ஓகே, அந்த மாதிரி நடந்து கொள்றதுக்கு அது ஓகே. கல்யாணம் முடிக்க கூடாது. ஆனா அதை நாகரிகமா கொண்டு வந்து வச்சுக்கிறேன். எப்படி வைப்பான்னு சொன்னா, அந்த வயசு இன்னும் அந்த பிள்ளையோட வளர்ச்சி இல்லை, சிந்தனை வளர்ச்சி போதாது, அந்த பிள்ளையோட எதிர்காலம், அந்த பிள்ளை உடல் ரீதியான அந்த இப்படி என்ன கொண்டு வந்து வச்ச உடனே டீசென்டா அதை கொண்டு வந்து என்ன செய்வாங்க, வைப்பாங்க. அப்படி வச்ச உடனேயே நம்ம அந்த செக்ஷனை மறந்துடுவோம். ஓகே, 16 வயசு பிள்ளை 15 வயசு பிள்ளையும் சேர்ந்து பீச்ல போறதுக்கும் சிறுவர்கள், இரண்டு சிறுவர்களும் கடலோரத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்களா? எப்படி இவனுக்கு 15 வயசு, அவளுக்கு 13 வயசு, ரெண்டு சிறுவர்களும் கடலோரத்தில் விளையாடி கட்டிக்கிறாங்களா அப்படின்னு. அதாவது இதை நம்பி ஒரு டீம் பேசுதுண்டா, அதை ஒரு டீம் என்ன செய்யணும், சிறுவர் உளவியல். யாரு? 17 வயசும் 11 மாசமும் சிறுவர் சொல்லிட்டா 17. அப்போ டெல்லியில கற்பழிப்பு நடந்தது எல்லாம் சிறுவர்கள் தானே. அது என்னன்னா அந்த பாலியல் துஷ்பிரயோகத்தை சிறுவர் என்னது அந்த கல்வி சிறுவர் பள்ளி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில கொண்டு போய் சேர்க்கணும். சிறுவர் சீர்திருத்த முதலா ஒண்ணு என்ன கொண்டு போய் சேர்க்கணும், என்ன மனித சீர்திருத்த பள்ளியில. நீங்க எல்லாம் குரங்கு லிஸ்ட்ல எழுதிக்கிறீங்க. ஏன்னா இது அறிவு கட்டத்தனமான சிந்தனைகள். இப்ப ஒரு காலம் வரை நீங்க பாருங்க, எதிர்க்கிறவெல்லாம் மலையாள லிஸ்ட்ல கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அப்ப அந்த மாதிரி அந்த சிஸ்டத்தையே குலைக்கிறது, சிந்தனையுடைய சிஸ்டத்தையே குலைச்சு விட்டுருவாங்க. பிரச்சாரம் செய்யலாம், விளையாடலாம், போகலாம், வரலாம், உண்டா இருக்கலாம், டான்ஸ் ஆடலாம், அது செய்யலாம், இது செய்யலாம், எல்லாம் செய்யலாம். அதெல்லாம் ஒரு சமூக கட்டுக்கோப்பு என்ற லிஸ்டுக்குள்ள வரல. கட்டுக்கோப்பா பொறுப்பேற்று கொடுக்கக்கூடிய திருமணமாக இருந்தால் அவருக்கு 18, சில நாடுகள்ல 20, சில நாட்டுல 20, ஒரு நாட்டுல 30. ரைட்டா? பாவம். அப்ப இந்த மாதிரி லிஸ்ட்ல கொண்டு போய் என்ன செய்யறாங்க, வரை விளக்கணங்களை வைக்கக்கூடிய இதுகளை நம்ம பார்க்கிறோம். அப்ப ஒழுக்கங்கெட்ட விஷயங்களுக்கு வயதெல்லை இல்லை, ஒழுக்கங்கெட்ட விஷயங்களுக்கு வயதெல்லை இல்லை. அதுக்கு அவன் விளக்கம் சொல்லுவான், நாங்க யாரும் அதை அனுமதிக்கல. ஆனா அவங்க ஃப்ரெண்ட்லியா பழகுற டைம்ல நடக்கக்கூடிய தவறுகள் அதெல்லாம் ஃப்ரெண்ட்லியா நடக்க. அப்ப தவறு செய்யறான் அவன், தவறு செய்யறான்ன்றாலே என்ன அர்த்தம்? அவனுக்கு ஏழுமன்னு அர்த்தம். தவறு செய்யறான்னாலே அவனுக்கு ஏழும் அந்த சிந்தனை வருது, அந்த யோசனை வருது அப்படின்றதானே அர்த்தம். அப்ப அதை நீ சட்டப்படி ஒன்று கொண்டு வரணும்னா அதுக்குள்ள என்ன செய்யறான், இவ்வளவு சிந்தனைகளை சொல்றது நம்ம பார்க்கிறோம். திருமணம் என்றது உலக விஷயம். திருமணம் என்பது உலகத்துடைய ஒரு அம்சங்கள்ல உண்டு. Islam வரையறையைத்தான் அதுல கொண்டு வருது. Islam வரையறை, இது ரெண்டாவது கட்டம். நம்ம மூணாவது கட்டம் புரிஞ்சுக்கொள்ளணும், சரியா? அதாவது கலாச்சாரத்தை பத்தி உள்ள வித்தியாசம், கலாச்சாரம் என்ன. மூணாவது வந்து திருமணம் என்பது வழக்காறுகள்ல ஒன்று வரும். உலகத்துல வழக்காறுகள்ல வரும். இப்போ அன்னிக்காகுமின் சுன்னத்தி, திருமணம் எனது சுன்னத்துக்களில் ஒன்று அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதன் ஊடாக திருமணம் முடித்தலை ரசூலாக வணக்கமா மாத்துறாங்க. திருமணம் முடித்தல் என்பதை வலியுறுத்துறாங்க. அப்ப உலகத்துல வரும் என்ன, அது ஒரு இபாதத்தா ரசூலாங்க சொல்றாங்க. நீங்க திருமணம் முடித்தல் என்பது இபாதத்தா சொல்றாங்க. எனவே திருமணம் முடித்தல ரசூலாங்க வலியுறுத்துறதுக்காக வேண்டி தொழுகை மாறியாத என்ன செஞ்சிடாது, மாறிடாது. நோன்பு மாறியாத என்ன செஞ்சிடாது, மாறிடாது. ரசூலாங்க ஆர்வமூட்டிய ஒரு உலக விஷயம், ரசூலாங்க ஆர்வமூட்டிய ஒரு உலக விஷயம் அப்படி என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில திருமணம் ஒரு உலக வளமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தினாங்க. திருமணம் உலக வளமைண்டா உலகத்துல யாரு திருமணம் என்று முடிச்சாலும் அது திருமணம் தான். வலி இல்லாட்டியும் சரி, சாட்சி இல்லாட்டியும் சரி, திருமணம் உலக வளமைண்டா திருமணம் தான். உதாரணமா முஸ்லீம் அல்லாத ரெண்டு பேர் போயிட்டு இருக்கிறாங்க. உங்க இஸ்லாமிய அடிப்படையில் அக்குதினிக்காக செய்யல, ரெண்டு சாட்சியும் இல்லை, எனவே இது திருமணம் அல்ல அப்படின்னு யாரா சொல்றதா? யாரும் சொல்றது இல்ல. சாட்சி வந்த நம்ம பள்ளி மாமா கூட நிக்காவுக்கு வந்தாரா, அல்லது நம்ம வழி பண்ணமா சாட்சி பண்ணமா, இல்ல, அது நிக்காதுதான். வீட்டுக்கு வார டைம்ல யாராவது திருமணம் முடிக்காத தம்பதிகள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்கன்னு யாரும் பாக்குறது இல்ல. அந்த இடத்துல உங்களுக்கு இஸ்லாமிய திருமணம் எந்த பள்ளியில் நடந்தா நாம கேட்டுக்கிறோம். அதெல்லாம் திருமணமாவே எப்படி எடுக்கிறோம்? அல்லாஹ் தஆலா அபூ லஹபுடைய மனைவி என்று அந்த தப்பத் யதா அபீ லஹபி வ தப்ல வம்ரஅத்துஹு, அவருடைய மனைவி என்று. அபூ லஹப் யாரு? காஃபிர். இஸ்லாமிய அடிப்படையில் திருமணம் நடந்துச்சு இல்ல. ஃபிரௌன் இம்ராத்து ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவி. அதே போல என்ன, இதெல்லாம் வந்து உலக வளமையில இருந்த திருமணங்கள். சோ திருமணம் என்றது எல்லா அடிப்படையிலும் அது எங்களுக்கு பாத்திலான முறைமையாக இருந்தாலும் திருமணம் திருமணம் தான். மூணு பகுதிகள். ஒன்று திருமணம் என்றது Islam அனுமதிக்காத திருமணம், மூணாவது விபச்சாரம். Islam அனுமதிக்காத திருமணம் எல்லாம் விபச்சாரம் அல்ல. திருமணம் என்று முடிக்கிறது திருமணம் தான். ஒரு ஊர்ல வந்து ஒரு தவறாக ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டாங்க, ஓடிட்டாங்கன்னு வைங்களேன். ஓடிட்டாங்கன்னு சொன்னா அந்த ஓடினது என்பது படுமோசமான ஒரு செயல்பாடு, ஒழுக்கம் கெட்ட செயல்பாடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விபச்சாரத்துக்கு ஒப்பிடுறாங்க. ஆனா அவங்களுடைய அவங்க இணைந்து பிள்ளை கிடைத்தால் விபச்சாரத்தை பார்த்த பிள்ளைகள் அது அது வந்து அவங்க உள்ள வந்து திருமணம். ஏன்னா அவங்க நினைச்சது என்னது, திருமணத்தை தான். ஊருக்கு தெரிய அது தெரிய நடந்தது திருமணம். ஆனா அந்த திருமணம் பாத்திலான திருமணம். அந்த திருமணம் பாத்திலானது. முத்ரா திருமணம் செய்யறார் ஒருத்தர், முத்ரா திருமணம் பாத்திலான திருமணம். ஆனா பிறந்த பிள்ளைக்கு என்ன, இவர் தான் தந்தை, இவர் தான் தாய். அந்த திருமணத்துக்கு அவங்களுக்கு ஹத் அடிக்கப்பட மாட்டாது. முத்ரா திருமணம் ஒருத்தர் செஞ்சிட்டாலும் அவங்களுக்கு என்ன 100 காசு அடி ஆள் கொள்றது இல்லையே. திருமணத்துல ஒரு சுபகத்து வந்த ஒரு திருமணம் அது. திருமண வடிவங்கள்ல உண்டாக உலகத்தில் இருக்கக்கூடிய திருமணம். இதை முக்கியமா புரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் விளங்காதனால என்ன செய்துருவாங்கன்னு சொன்னா புள்ளைய வந்து வேற லிஸ்ட்ல சேர்த்து விளையிட்டா அந்த மாதிரி எல்லாம் வந்து இவைகளை எப்படி கையாளும் என்ற பகுதி இருக்கே தவிர விபச்சாரம் என்ற சப்ஜெக்ட் வந்து உலகத்துல விபச்சாரம் இடத்துக்கு Islam சொல்லக்கூடிய விபச்சாரம் என்றது உலகத்துல கருத்து முரண்பாடே இல்லை. திருமணம் இல்லாம ரெண்டு பேரு உறவு கூட தான் என்ன அதாவது விபச்சாரம். ஆனா இதை விபச்சாரத்திலிருந்து எனது குரங்கியல் பார்வையில வெளியே போடுறாங்க. விரும்பி செஞ்சா விபச்சாரம் இல்ல, விளங்கிட்டா? அப்ப திருமணமா? திருமணம் இல்ல. அப்ப என்ன அது? அவன் திருமணத்துக்குள்ளே சேர்க்கறது இல்ல. விரும்பி நடந்தா திருமணத்துக்குள்ளே சேர்க்க மாட்டான், ஆனா விபச்சாரத்துக்குள்ளே சேர்க்க மாட்டான். விளங்கிட்டா? பாத்திலான திருமணம் சொல்லு அப்படின்னு சொல்ல மாட்டான். Islam தெளிவா இருக்குது. எனவே இந்த பகுதியில நம்ம ஒரு முக்கியமான இது தெரிஞ்சுக்கணும். இது ஆதத், திருமணம் என்றது ஒரு ஆதத். ரசூலுல்லாஹ் வலியுறுத்தின் காரணமாக அது நன்மை தரக்கூடிய, ஒரு முஸ்லிம் செஞ்சா கூலி தரக்கூடிய ஒரு அம்சமாக அது மாறுது. இஸ்லாமிய கலாச்சாரம் என்பது திருமணம் முடித்தல் என்பது. திருமணம் முடிக்காமல் இருத்தல் என்றது அந்நிய கலாச்சாரம். திருமணம் முடிக்காமல் இருத்தல் என்பது அதான் மார்க்கப்பட்டு அதிகரிக்க அதிகரிக்க திருமணம் முடிக்கக்கூடாது. அது யார கலாச்சாரம்? அந்நிய கலாச்சாரம். இந்த அடிப்படையில நீங்க நிக்காஹுடைய அந்த வளமைக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உலகத்துல திருமணம் என்று எது நடந்தாலும் அது திருமணம் தான். பிரிக்கணும். பாத்திலான திருமணமா, ஃபாசிதான திருமணமா, அனுமதி திருமணம், அது இது ஒரு முக்கியம். திருமணங்களை தனியா எடுத்தா மூணா பிரிக்கிறது Islam. ஒன்னா நிக்காஹு சஹி, சரியான திருமணம், சரியான திருமணம். இன்னொன்று அந்நிக்காஹுல் பாத்தில், ரிஜெக்ட் பண்ணப்பட வேண்டிய திருமணம். இன்னொன்று அந்நிக்காஹுல் ஃபாசித், அதாவது ஃபாசிதான திருமணம், அதாவது ரத்து செய்யப்பட வேண்டிய திருமணம்னு சொல்லுவாங்க. அது என்னத்துக்கு சொல்லுவாங்கன்னா சில நிபந்தனைகள்ல கருத்து முரண்பாடு இருக்கு. வலி இருக்கணுமா இல்லையா, திருமணத்துல வலி இருக்கணுமா இல்லையான்னு ஒரு கருத்து முரண்பாடு வரும். ஹனஃபிகள் என்ன செய்யறாங்க, வலி தேவையில்லை, ஒரு பெண் என்ன செய்யலாம், சாட்சியை வச்சு திருமணம் முடிச்சு கொள்ளலாம். சாட்சியை வச்சு அந்த பெண்ணை என்ன செய்யறா, நான் வந்து உங்களை திருமணம் முடிக்கிறேன்னு சாட்சிகளோட திருமணம் முடிச்சிட்டேன். இங்க வலி இல்லை. ஹனஃபியோட பார்வையில இது திருமணம், மத்த மதுஹபோடைய பார்வையில இது திருமணம் அல்ல.
இப்ப இந்த நிக்காவுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், யாராவது மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, நிக்காஹுல் ஃபாசித். அதாவது அவங்க அந்த அகீதால உள்ளவங்க, அந்த விளக்கத்துல உள்ளவங்க அந்த மாதிரி தான் வாழ போறாங்க. அவங்க திருமணம் முடிச்சுதான் இருக்க போறாங்க. எங்களுடைய பார்வையில நிக்காஹுல் ஃபாசித். ஆனா நிக்கா அது நிக்கா தான், நிக்காஹுல் அந்த இடத்துல அவங்களோட அகீதால விளக்கத்துல அது இருந்தா நிக்கா. நிக்காஹுல் பாத்தில்னா கருத்து முரண்பாடே இல்லாம அது திருமணம் இல்லை என்ற திருமண முறையை ரத்து செய்யுது. முத்தா திருமணம் ஒரு காலத்துல கருத்து முரண்பாடு இருந்தீங்களா, இன்றைக்கு இல்லையே. அப்ப அதனால அது பாத்திலான திருமணம் பண்ணுவாங்க. கருத்து முரண்பாடு ஒரு நிபந்தனையில பிரச்சனை இருந்தா அது நிக்காஹுல் ஃபாசித், அது நிக்காஹுல் ஃபாசித், நிக்காஹுல் பாத்தில். அது புரிஞ்சுதா? பாத்திலான ரத்து செய்யப்பட வேண்டிய திருமணம், அது திருமணமே அல்ல Islam மறுக்கக்கூடிய விஷயம். சஹியான திருமணம். இப்படி பிரிச்சுக்கணும்.